அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை ஆவணி பதிமூணு பதிமூணு இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி நாலு. இன்று இரவு என்ன எந்தெந்த ஊர் நாடகம் செல்வது பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி நாடகம் தேவைப்பட்டால் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். தெள்ளார் நாடக ஆபீஸ் எம் முரளி, காவல் நிலையம் அருகில், பஸ் நிலையம் பக்கத்தில், விநாயகர் கோவில் அருகில் ஆபீஸ் உள்ளது. உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி நாடகம் என்றால் சிறந்த மன்றம் நிறைய இருக்குது, வந்து புக்கிங் செய்யலாம். விநாயகர் சதுர்த்தி வந்து சனிக்கிழமை வருது. சனிக்கிழமையிலேருந்து ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் அந்த தேதியில் நாடகம் புக்கிங் செய்யலாம். பம்பை தாரத்தப்பட்டை பம்பை தாரத்தப்பட்டை எதுவாக இருந்தாலும் ஜோடிப்பு, அலங்காரம், சீரியல் செட்டு எது வேணாலும் புக்கிங் செய்யலாம். நாடகம் சிறந்த முறையிலும் ஒப்பந்தம் செய்யலாம். முரளிக்கிட்ட முரளிக்கிட்ட வாங்க, சிறந்த முறையில் நாடகம் ஒப்பந்தம் செய்யலாம். புதிதாக உதயமாகிறது இந்த நாடக ஆபீஸ். ரெண்டு வருஷமாக இருக்கிறது. ஆனால் யூடியூப்பில் இப்போ தான் முதல் முதலாக உங்களுக்கு ஒளிபரப்பு செய்கிறேன். என் பேர் முரளி, சொந்த ஊர் கொடியாலம், தெள்ளாரில் ஆபீஸ் இருக்குது. வந்து புக்கிங் செய்யுங்க. இன்று எந்தெந்த ஊர் நாடகம் செல்வது பார்க்கலாம். இருபத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி நாலு வியாழக்கிழமை ஆவணி பதிமூணு பதிமூணு. இன்று நாடகங்கள் ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம் ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம் கீழ் பெரமநல்லூர் கீழ் பெரமநல்லூர் என்ற இடத்தில் நாடகம் நடைபெறுகிறது. வை உத்தரமேலூர் வை உத்தரமேலூர் வந்தவாசி டு உத்தரமேலூர். ரோஜா நாடக மன்றம் ரோஜா நாடக மன்றம் ஆனைப்பள்ளம் பள்ளம் ஆனைப்பள்ளம் வை வந்தவாசி டு உத்தரமேலூர். ரோஜா நாடக மன்றம் ஆனைப்பள்ளம் ஆனைப்பள்ளம் வை உத்தரமேலூர். ஸ்ரீ நவசக்தி நாடக மன்றம் ஸ்ரீ நவசக்தி நாடக மன்றம் பிச்சேந்தாங்கல் பிச்சேந்தாங்கல். இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி டு கலகாட்டூர் வந்தவாசி டு கலகாட்டூர் காஞ்சிபுரம் செல் காஞ்சிபுரம் செல்லும் சாலையில் இருக்குது. ஸ்ரீ நவசக்தி நாடக மன்றம் நடைபெறும். ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம் ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம் நடைபெறும் இடம் வைதாவூர் வைதாவூர் என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறும். வழி காட்டேரி குப்பம் காட்டேரி குப்பம். ஸ்ரீ நவசக்தி நாடக மன்றம் சீனிவாசா நாடக மன்றம் சீனிவாசா நாடக மன்றம் நடைபெறும் இடம் தென் இலப்பை தென் இலப்பை சீனிவாசா நாடக மன்றம் தென் இலப்பை என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறுகிறது. வை வந்து வந்தவாசி டு மேல்மா கூட்டோட் செல்லும் சாலை மேல்மா கூட்டோட் செல்லும் சாலை. ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம் ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம் நடைபெறும் இடம் செப்டகுளம் செப்டாங்குளம் செப்டாங்குளம் வை பெரமநல்லூர் வை பெரமநல்லூர். ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம் செப்டாங்குளம் ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம் செப்டாங்குளம் வை பெரமநல்லூர். ஸ்ரீ திருவள்ளுவர் நாடக மன்றம் திருவள்ளுவர் மேடை நாடக மன்றம் நடைபெற இடம் பருக்கல்பட்டு பருக்கல்பட்டு கூட்டேர்பட்டு டு மயிலம் வை கூட்டேர்பட்டு டு மயிலம் வை. இது புராணம் புராணம் எந்த கதை வேணாலும் நடத்துவாங்க, போய் பார்க்கலாம். தெருக்கூத்து ரா ராதாகிருஷ்ணா ராதாகிருஷ்ணா நாடக சபை நடைபெற இடம் சங்கராபுரம் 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 வை முக்குனூர் முக்குனூர் வை விழுப்புரம் வை போய் பார்க்கலாம் தெருக்கூத்து. இன்று நாடகம் தேவைப்பட்டால் இன்று நாடகம் தேவைப்பட்டால் உடனே கால் பண்ணுங்கள். சர்வசக்தி நாடக மன்றம் சர்வசக்தி நாடக மன்றம் இருக்குது, ராம்ஜெயம் நாடக மன்றம் இருக்குது, சீதாராமன் நாடக மன்றம் இருக்குது, நிறைய நாடக மன்றம் இன்னும் இருக்குது, தெருக்கூத்து இருக்குது, பாட்டு கச்சேரியும் இருக்குது. உடனே என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Seven six nine five nine six one five six one நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். உடனே நாடகத்தை புக்கிங் செய்யலாம். உடனே உடனே புக்கிங் பண்ணலாம். பதினோரு மணி அளவில் ஃபோன் பண்ணுங்கள். உடனே உங்களுக்கு நாடகம் சிறந்த முறையில் புக்கிங் செய்யலாம். உடனே அட்ரஸ் பண்ணுங்கள். உடனே பில் அனுப்புவேன். உடனே உங்கள் நாடகத்தை உடனே புக்கிங் செய்வேன். எம் முரளி நாடக ஆபீஸ் தெள்ளார் வந்து புக்கிங் செய்யுங்க. மிக்க நன்றி. இனிய காலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இரவு நேரங்களில் ரஜினிமுருகன் டீ சூடாக ஆவி பறக்க சப்ளை ஆகும். இப்படிக்கு நாடக ஏஜென்ட் தெள்ளார் ஆபீஸ் உள்ளது. அனைவரும் வந்து நாடகத்தை புக்கிங் செய்யுங்க. விநாயகர் சதுர்த்தி நெருங்கி விட்டது. சீக்கிரமாக நாடகம் தேவைப்பட்டால் உடனே சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.